ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கருப்பு மூக்கடலை போட்டு குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு மூன்று வெங்காயம், மூன்று தக்காளி, காய்கறி உங்ககிட்ட என்ன இருக்கோ முருங்கைக்காய், கேரட், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி நைட்டே ஊற போட்டு மார்னிங் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கருப்பு மூக்கடலையை ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் போட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாமே ஒன்று ஒன்று போட்டால் போதும். கொஞ்சம் சோம்பு தாளிக்க வாசனைக்கு அதுவும் போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பிறகு வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா செவக்க வறுத்துருங்க. வெங்காயம் வதங்கிய பிறகு சோம்பு வந்து உங்ககிட்ட பொடி இருந்தாலும் போடலாம், இல்லைன்னா முழுசாக இருந்தாலும் போடலாம். ஸோ அது நல்லா வதக்கிய பிறகு தக்காளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக தக்காளி போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிடுங்க. வெங்காயம், தக்காளி எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா நம்ம கறி குழம்பு இருக்கும் பார்த்தீங்களா, சிக்கன் கறி குழம்பு, அந்த மாதிரி மெத்தட் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருப்பு மூக்கடலை இருந்தாலும் அதில் செய்யுங்க, இல்லை வெள்ளை மூக்கடலை ஊற போட்டு அதுலேயும் இந்த மாதிரி நம்ம குழம்பு பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். காய்கறி உங்களுக்கு விஷஸ் எந்த காய் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் எல்லாமே போட்டுட்டேன், காய்கறியும் போட்டு வதக்கியாச்சு, தக்காளியும் போட்டு கொஞ்சம் சால்ட்டும் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா வதக்கிய பின்பு மிளகாய்த்தூள் உங்களுடைய குழம்புக்கு தேவைக்கேற்ப நான் வந்து மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு குழம்பை நல்லா வந்து கொதிக்க வைக்க போகிறேன். ஸோ ஃபைனலாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காவும் கொஞ்சம் கசகசா, அப்படி இல்லை அப்படின்னா அந்த காம்பினேஷன் வேண்டான்னு நினச்சிங்கன்னா தேங்காய், சோம்பு அதை கூட அரைச்சிக்கலாம். ஸோ காய்கறி தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. வேக வைத்து எடுத்து மூக்கடலை அந்த தண்ணியோடு எடுத்து ஊற்றிடணும். தண்ணி வந்து கீழே ஊற்றக்கூடாது, அதில் தான் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வேக வச்ச தண்ணியோட மூக்கடலையும் போட்டுட்டேன். நான் முருங்கைக்காவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு தேவையான அளவு தண்ணி போட்டு நல்லா குழம்பு கொதிஞ்சு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் தேங்காய் கசகசா அந்த காம்பினேஷன் போட்டாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா தேங்காய், சோம்பு, கொஞ்சம் சீரகம் அதுவும் போட்டு அரைச்சி ஊற்றிட்டோன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். எந்த கடலையில் வேணால், ஒயிட்லனாலும் செய்யுங்க, இல்லைன்னா பிளாக் மூக்கடலைனாலும் செய்யுங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் வேண்டாம் அப்படிங்கிறதுனால தேங்காய் ஊற்றாமல் அந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரியிற ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டேன். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பட் தேங்காய் போட்டால் தான் நல்லா திக்காகவும் கறி குழம்பு பேட்டர்ன்லேயும் இருக்கும். எனக்கு தேங்காய் செட் ஆகாது வேண்டாங்கிறதுனால நான் இன்றைக்கி போடலை.
செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.